தேவன் தருகிற ஆசீர்வாதத்துல அங்க உண்மையான சமாதானம் இருக்கு. தேவன் தருகிற ஆசீர்வாதத்துல அங்க உண்மையான ஐக்கியம் இருக்கு. தேவன் தருகிற ஆசீர்வாதத்துல அங்க உண்மையான அன்பு இருக்கும். அல்லேலூயா சொல்லுமே. பாருங்க, இந்த உலகத்துல சில தங்களுக்கு இருக்கிற செல்வத்தை வெளியே சொல்லுவாங்க, ஆனா சொல்லாதவர்கள் உண்டு. இந்த உலகத்திலே தனக்கு இருக்கிற செல்வத்தை சகோதரிடத்துல சொல்லாத சகோதரிகள் உண்டு, சகோதரிடத்துல சொல்லாத சகோதரன் உண்டு. தெரிஞ்சா தெரிஞ்சா வந்து கேட்டுருவான், தெரிஞ்சா வாங்க சொல்லுங்க, அப்படி உள்ள வருகல வெளியே வரட்டுமே, தெரிஞ்சா பொறாமப்படுவான், தெரிஞ்சா ஏங்கிருவான். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற நாம் தான் சம்பாதிச்சோம், நாம் தான் அதற்கு பிரயாசப்பட்டோம், ஆனா உண்மையான அன்போடு அதை வெளியே சொல்ல முடியல. அல்லேலூயா சொல்லுமே. அப்ப தேவன் தருகிற அந்த ஐஸ்வர்யத்துல, தேவன் தருகிற ஆசீர்வாதத்துல அங்க உண்மை இருக்கும், அங்க அன்பு இருக்கும், அங்க ஐக்கியம் இருக்கும், அங்க மகிழ்ச்சி இருக்கும், அங்க சமாதானம் இருக்கும். கரங்களை தட்டி தான் அப்பாவை மகிமைப்படுத்துங்க.